Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று டே ஆஃப் பெண்டிகாஸ்ட். உலகமெங்கும் திருச்சபைகளிலே பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்ட அந்த பெந்தைக்கோஸ்தே நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். மைய கருத்து என்ன? இயேசு தாம் பரமேறும் முன்பதாக என்ன சொன்னார்? நான் போய் வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழிநடத்துவார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றார்? அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல காத்திருங்கள் என்று சொன்னார். காத்திருத்தலாலே என்ன கிடைக்கும்? அப்போஸ்தலர் ஒன்னு நாலுல பார்க்கிறோம், பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தை பெறுவீர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதோடு மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுல ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை பெற்ற பிறகு பூமி எங்கிலும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இன்று ஒரு கேள்வி, எத்தனை பேர் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஞானஸ்நானத்தை பெற்று விட்டீர்கள்? இரண்டாவது, நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள் என்றால் கர்த்தருக்கு சாட்சியாய் ஜீவிக்கிறீர்களா? சிந்திப்போம், செயல்படுவோம். அப்போஸ்தலர்கள் என்ன செய்தார்கள்? அதே முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பதினைந்தாவது வசனத்திலே பார்த்தால் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் மேல் வீட்டறையிலே காத்திருந்தார்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். என்ன நடந்துச்சு? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள்ல பார்க்கிறோம். பலத்த காற்று முழக்கம் உண்டாகி பிரிந்திருக்கும் அக்கினி நாவுகளாய் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார். உடனே அதுவரை பயந்து கொண்டிருந்த சீடர்கள் தைரியம் அடைந்து பதினோரு பேரும் ஒருவரோடு ஒருவர் கரம் கோத்து கொண்டு எழுந்து நின்று சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அன்று ரட்சிக்கப்பட்டார்கள். நாம் சாட்சியாய் மாறிவிட்டால் நம்மை கொண்டு அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தர் அவர்களை சபையிலே கொண்டு வந்து சேர்ப்பார். இன்று பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற நம்மால் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள்? எத்தனை பேர் சபையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்? சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. Amen.